ஃபர்ஸ்ட் எடுத்தோனே கிச்சன்ல வந்துட்டு ஏதோ ஜூஸ் போடுற மாரி ஒரு சீனு, romance scene ஆ அந்த இதுன்னு சொன்னோனே ரைட்ரா முடிஞ்சுச்சு சொல்லி நானும் ரொம்ப கான்ஷியஸா இருக்கேன்.
அந்த Romance scene அதெல்லாம்.
அவர் ஏன்னா ஒரு ஹாய் பாய் கூட சொன்னது கிடையாது. அவங்க கூட நம்ம க்ளோஸா நடிக்கணும்னா எப்படி? அவர் வந்து ஏங்க இப்படி பண்ணிடுங்கங்க, திட்டு வாங்க வச்சிடாதீங்க. நான் ஏங்க நீங்க பண்ணிடுங்க, திட்டு வாங்க வச்சிடாதீங்க. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஆப்வியஸா நிறையா வெளிவராத உண்மைகள் இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொன்றா எப்படி வெளிவரும்ன்றதுல தான்.
ஓகே. வெளி
ரோகிணியோட உண்மைகளா இருக்கட்டும், லைக் அந்த ரோகிணியோட சைடு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டும் இருக்கிறது. அது ஒவ்வொன்றா வெளில வரதுக்குள்ள. Muthazhagu first day shoot up Tiruttani பக்கத்துல எடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல வெயில், ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி செம வெயில். அப்ப வந்து செருப்பே போடாம ஒரு ஒரு நூறு படியாச்சும் இருக்கும். கோயிலுக்கு ஓடி போய் விளக்கேத்தணும். நானும் சோபனாவும். ஐயோ அப்பெல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டோம். எங்க அம்மா அப்படியே பார்த்துட்டு நல்லா ஏசியில உட்காந்து வேலை பார்த்துட்டு
இப்போ உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இவங்கலாம் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, "ஏய், அடுத்து என்ன ஆகும் ப்ரோ?" அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க.
ம் கேட்பாங்க.
என்ன சொல்லுவீங்க?
நான்லாம் சொல்ல மாட்டேன், நீ தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னுவேன் நான். அப்பதான் எங்களுக்கு டிஆர்பி வரும். லைக் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. ஏய், சொல்லுடி என்னால தாங்க முடியல. பரவாயில்ல தாங்காம இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட் இருக்கும், அதுல வந்துட்டு இங்க எங்க நான் வந்துட்டு இந்த இந்த சீரியல்ஸ்க்கு போவேன் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க ஷூட் போயிட்டீங்கன்னா மீதி ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும் இல்லையா, அப்போ அந்த ஃபிஃப்டீன் டேஸ் என்ன பண்ணுவீங்க?
ம். ம். நான் பெங்களூர் போயிடுவேன். எனக்கு வந்துட்டு லைக் பெங்களூர்ல ஃபிஃப்டீன் டேஸ், இங்கே ஃபிஃப்டீன் டேஸ். எப்போ இங்கே ஷூட் இருக்கோ அப்போ இங்கே வந்துடுவேன். மித்த ஃபிஃப்டீன் டேஸ் ஃபேமிலியோட பெங்களூர்ல போய் நல்லா அங்கே போயிட்டு நல்லா ஷாப்பிங் போகிறது அந்த மாதிரிலாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே. ஓகே. எந்த ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் கூட நீங்க பேர் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க?
அப்படி பர்டிகுலராலாம் சொல்ல முடியாது. சி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மேபி என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் நடிக்கணும் அப்படின்லாம் நினச்சிருக்கேன் நான்.
Okay, take the names.
Ashish என்னோட முத்தழகுல அவன் அவன் வந்து என்னோட நல்ல ஃப்ரெண்டு ஆஷிஷ். அப்புறம் வேற யாரு? ஆ ஆஹா கல்யாணம்ல ஹீரோவா நடிக்கிற விக்ரம் ஸ்ரீ. அவர் எனக்கு வந்து எப்போ தெரியுமா, சிவா மனசுல சக்தி அப்போலேருந்தே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பர்சனலாக மீட் பண்ணும்போது கூட சொன்னேன், நான் உங்களோட ஃபேன் அந்த சீரியல்ல இருந்தேன்னு. ஸோ அவர் அந்த மாதிரி.
ஓகே.
ம்.
இப்போ மூவிஸ்ல நடிக்க சான்ஸ் கிடைச்சா போவீங்களா?
ஆ ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன் நான்.
ஓகே.
ம்.
இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்துட்டு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்க மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட்னா வந்துட்டு மூவிஸ்ல வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்காது, கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
But there are exceptions.
ம். ஆமாம்.
பட் எல்லாருமே அந்த எக்ஸெப்ஷனாக இருக்க முடியாது அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன் அது அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மைதான். ஆக்சுவலாக சீரியலாக வேண்டாம் அப்படின்ற பார்க்கறது உண்மைதான். ஏன்னா லைக் ஒரு ஈவன் முருகதாஸ் சாரோட நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன் சார் நடிக்கிற மூவிக்கு கூட ஆடிஷன் போயிருந்தேன் நான். அப்போ கூட வந்துட்டு லைக் ஹீரோயின் சிஸ்டர் கேரக்டர் அந்த மாதிரி இது போயிருந்தோம். ஸோ அதில் லைக் நம்மளை செலக்ட் பண்ணுற அந்த இது இருப்பாங்களா, ஃபஸ்ட்டு போய் ஆடிஷன் கொடுக்கும்போது எல்லாமே ஃபைன் ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறமா நீங்கள் சீரியல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டு ஆமாம் அப்படின்னதுக்கப்புறம் அப்படிங்களா சரி இன்னொரு தடவை ஆடிஷன் வாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிச்சாங்க. அப்போவே சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இதுக்கு போகும்போது அப்புறம் வந்துட்டு இப்போ சீரியல் பண்ணுறது தான் கொஞ்சம் டாக்காக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம், ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனால தான் சார் வந்து உங்களோட ப்ரொஃபைல் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் அது கிடைக்கல. சரி அப்போ எனக்கு புரிஞ்சிச்சு, ஓகே மேபி சீரியல்னா இந்த மாதிரிலாம் இருக்க செய்யும். பட் இன் இன்னொரு சைடில் வந்துட்டு ஸோ what, நல்லா நடிக்கிறாங்க, டேலண்ட் இருக்கு, பண்ணட்டும் அப்படின்னு எடுத்துக்கிறவங்களும் இருக்கு. இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. ஸோ அதனால பார்த்துக்கலாம்.
ஓகே. அடுத்தடுத்து என்ன மாரி ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு?
அடுத்து வந்து இப்போ இன்னும் ரிலீஸ் ஆகல. ச- சன் டிவில வந்து ஆடுகளம் சொல்லிட்டு அது ஷூட்ஸ் இப்போ தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
லைக் அது ஷூட் ஆரம்பிச்சதே லைக் ஒரு ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் இப்போது கொஞ்ச நாளாக லைக் சுந்தரி சீரியல் அப்புறம் நிறைய சீரியல் வந்து முடிக்கிற மாதிரியே கொண்டு போனதுனால லைக் ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போது இது ஃபுல் ஃப்ளெஷ்டாக ஷூட் போயிட்டுருக்கு. மேபி அடுத்த மந்த் ரிலீஸ் ஆகிடும்.
உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இவங்கலாம் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, "ஏய், அடுத்து என்ன ஆகும் ப்ரோ?" அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா?
ம் கேட்பாங்க. நான்ல டிவி பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னுவேன்.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான்லாம் சொல்ல மாட்டேன், டிவி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னுவேன் நான். அப்பதான் எங்களுக்கு டிஆர்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் நான்.
யாரா இருந்தாலும் பரவால்ல, டிஆர்பி தான் முக்கியம்.
ஆமா. ஆ லைக் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. ஏய் சொல்லுடி என்னால தாங்க முடியல. பரவாயில்ல தாங்காமலே இருக்கட்டும், நீ அந்த ஒரு நாள் கழிச்சு நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டுருவேன் நான்.
நீங்க நெறைய இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி டிரெக்டர் வந்து ரொம்ப ஸ்வீட்டான பெர்சன் அப்படின்லாம்.
ம். ம்.
பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்துட்டு அவர் கோவமாகி திட்டியிருக்காரா உங்கள? இல்லாட்டி மத்தவங்கள?
அ எந்த டைரக்டர் சொல்றீங்க? குமரன் சார் பத்தி கேட்குறீங்களா? ம் ஆக்சுவலா அ சார் பத்தி அம்மா தான் எனக்கு நெறையா சொல்லியிருக்காங்க. நம் நமக்கு வந்து இவங்க தான் இவங்க அப்படிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. திருமதி செல்வம் அப்போ நான் என்ன எய்த் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் அம்மா வந்துட்டு அம்மாக்கு தெரியும் இவங்கவங்க இந்தந்த டைரக்டர்ன்னு சொல்லிட்டு. அப்ப தமிழும் சரஸ்வதியும்ல ஒரு ஆடிஷன் வந்துச்சு. அப்ப அம்மாட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, லைக் குமரன் சார்லாம் ரொம்ப நல்ல டைரக்டர், அவர்கிட்டலாம் ஒர்க் பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் சொல்லும்போது, சரி ஓகே நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு இது பண்ணும்போது அப்புறம் மறுபடியும் அந்த வாய்ப்பு வந்து இன்னொருத்தவங்களுக்கு போயிடுச்சு. நானும் சரி ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சீரியல் கிடை siragadikka aasai கிடைக்கும் போது அப்பயும் நான் பெங்களூர்ல தான் இருந்தேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆடிஷனுங்கும் போது கரெக்டாக ஆடிஷன் எடுக்கிற அன்னைக்கு நான் வந்து பெங்களூர்ல இருக்கேன். சரி முடிஞ்சுச்சு சோலி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தெரியல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்த பொண்ணை வர சொல்லுன்னு அவங்களே கூப்பிட்டாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்கல. சரின்ட்டு போனேன். போயிட்டு ஃபர்ஸ்ட் டேவே சார் வந்துட்டு என்ன பண்ற என்ன அப்படின்லாம் கேட்டாங்க. இந்த மாதிரி முத்தழகு பண்ணிட்டு இருக்கேன் அதுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லைக் அந்த சீன் நடிக்கிறதுக்குள்ளதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பண்ணேன் நான். பண்ணோடனே ஓகே இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சரிம்மா ஓகே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாங்க. சரி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட்டு லைக் மனோஜோட லிவின்ல இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இது பண்றது.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ஷூட் போயிருச்சு. எனக்கு ஷூட் வந்துட்டு லைக் ஒரு டூ மந்த்ஸ் ஷூட் ஆரம்பிச்சு siragadikka aasai serial ஷூட் ஆரம்பிச்சு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தான் நான் ஒரு நியூ ஆர்டிஸ்டாக போகிறேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லைக் நமக்கு தெரியும்ல, ஒரு ஆல்ரெடி ஒன் மந்த் போன ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் நல்லா பழகிருப்பாங்க. இங்கேன்னு பார்க்கும்போது நானும் மனோஜ் மட்டும்தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் டேவே வந்துட்டு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிச்சனில் வந்துட்டு ஏதோ ஜூஸ் போடுற மாதிரி ஒரு சீனு, romance scene அந்த இதுன்னு சொன்னோடனே ரைட்ரா முடிஞ்சுச்சு சொல்லி அப்படி இருந்துச்சு.
அந்த romance scene அதெல்லாம்.
சரி ஓகேன்ட்டு நான் நானும் ரொம்ப கான்ஷியஸா இருக்கேன். அவர் ஏன்னா ஒரு ஹாய் பாய் கூட சொன்னது கிடையாது. அவங்க கூட நம்ம க்ளோஸா நடிக்கணும்னா எப்படி வந்துட்டு அவர் வந்து எங்க இப்படி பண்ணிடுங்க, திட்டு வாங்க வச்சிடாதீங்க, நான் எங்க நீங்க பண்ணிடுங்க, திட்டு வாங்க வச்சிடாதீங்கன்னு பயந்து பயந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இப்படி பார்த்துட்டு இருந்தார் டைரக்டரும் கேமராமேன் பார்த்துட்டு, இதுங்க என்னது இது இப்படி பண்ணிட்டு இருக்குதுங்க அப்படின்ட்டு. அப்புறமா குமரன் சாரே வந்துட்டு இப்பெல்லாம் பண்ணா யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரே வந்துட்டு இந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு சரி ஓகே நம்ம அப்போ ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சு, சரி நம்மளுக்கு பயம்லாம் வேண்டாம், அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம ஏன் பயப்படணும், அவங்க நம்ம எந்த டவுட்னாலும் அவர்கிட்ட கேட்டுடலான்னு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு டோர் பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு எட்டி பார்க்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும். லைக் விஜயாம்மா வந்து உள்ள வந்துருவாங்க, மனோஜ் வந்து நான் இருக்கிறத மறைச்சு பேசணுன்றது. அந்த மாதிரி இருக்கும்போது லைக் அந்த டோர் சீன் அப்போ சீன் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சார் நான் இப்போ இது வந்து பார்க்குறாங்களா பார்க்கலையான்னு எட்டி பார்க்குற மாதிரி பண்ணணுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு, அதனால கேட்டேன்.
ம்.
எட்டி பார்த்துட்டு வேற நல்ல கேள்வியா இருந்தா கேளு அப்படின்ட்டாரு. ஐயோ என்னடா மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்றாருன்ட்டு ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு. ரைட், இனிமே டவுட் இருந்தாலும் கேட்கக்கூடாது, அவரே சொன்னார்னா அப்ப நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு அமைதியாயிட்டேன். அந்த மாதிரி இன்சிடென்ட்ல வந்திருக்கு.
ஓகே. பட் ரொம்ப அந்த ஹார்ஷா திட்டுனது அந்த மாரிலாம் எதுவும் இல்ல.
அது ஆஹ் அவர் எல்லார்கிட்டயும் அப்படிதான் இருப்பாரு. எங்களுக்கு அது அவர் அப்படி பண்ணலைன்னா தான் என்ன சார் என்னமோ பாசமா பேசுறாரு அப்படி இருக்கும்.
Okay. Okay.
அவங்க எல்லார்கிட்டயும் அப்படிதான் இருப்பாரு, எல்லாரும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணுவாரு.
Okay. ஓகே. அப்போ இந்த சீரியல் விட்டுருவோம்.
ம்.
மத்த சீரியல்ஸ்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அந்த சீரியல்ல நடிக்கும்போது அந்த டேவே ரொம்ப வொர்ஸ்ஸா இருந்த மாரி ஏதாவது ரொம்ப எல்லாமே சொதப்பி, பயங்கரமா திட்டு வாங்கி, அந்த மாரி ஏதாவது ஒரு நாள் இருக்கா?
ம். ம். அதெல்லாம் நிறைய இருக்கு.
<laughs> Explain please.
ஒண்ணா ரெண்டா? Like என்ன சொல்றது, அ முத்தழகு ஃபர்ஸ்ட் டே ஷூட் அப்பெல்லாம் வந்துட்டு திருத்தணி பக்கத்துல எடுத்துட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு நல்ல வெயில், ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி செம வெயில். அப்ப வந்து செருப்பே போடாம ஒரு ஒரு கோயில் ஒரு நூறு படியாச்சும் இருக்கும். அந்த கோயிலுக்கு ஓடி போய் விளக்கேத்தணும். நானும் சோபனாவும். ஐயோ அப்பெல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டோம். எங்க அம்மா அப்படியே பார்த்துட்டு நல்லா ஏசியில உட்காந்து வேலை பார்த்துட்டு உனக்கு தேவைதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அம்மா மைண்ட் வாய்ஸ் வெளில கேட்குதுமா அப்படி இருந்துச்சு.
<laughs> <laughs>
அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. எவ்வளோ நாள் ஆனாலும் நாங்கள் அப்படியே அந்த தீ மிதிக்கிற மாதிரி நானும் சோபனாவும் இப்படி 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 ஆடிக்கிட்டே இருப்போம். எப்படா கட்டு சொல்லுவாங்கன்ட்டு, அப்பாடா கட்டு சொல்லிட்டாங்க குடுக்கணும்னு ஓடுவோம். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ஓகே. பெஸ்ட் டே லைக் ரொம்ப ஹேப்பியஸ்டான டே.
ம்.
சிரிச்சு சிரிச்சு கண்ணுலருந்து தண்ணி வர அளவுக்கு சிரிச்சு அந்த மாரி டேஸ் ஏதாவது இருக்கா?
ஆ அதுவுமே வந்து முத்தழகு ஷூட்ல தான். லைக் வந்து ஒரு வயக்காட்டு, அதுல வந்துட்டு சரத்து, நானு, ஆஷிஷ், சோபனா நாலு பேரும் வந்துட்டு மீட் பண்ற மாதிரி ஒரு இது. லைக் சோபனாவை வந்துட்டு பாம்பு கடிச்சிரும். அந்த இதுல சரத் வந்து ஒரு மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அந்த சீன்ல ஆக்சுவலா நாங்க நாலு பேரும் வந்துட்டு ரொம்ப சீரியஸா அழுதுகிட்டு ஐயோ என்னாச்சுன்னு பதறோம். அது என்னமோ தெரியல, இவர் பாட்டு உம், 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 கிழிஞ்சு அப்படிலாம் சொல்லி சொல்லி எங்களுக்கா ஐயோ கம்முனு இருங்க கம்முனு இருங்க சொல்லி சொல்லி எங்களால சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுவும் லைக் சரி ஒரு தடவை போகுது, ரெண்டு தடவை போகுது, எல்லாரும் வெயில்ல இருக்காங்க. லைக் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் தர்மாக்கோல் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்காங்க, லைட்மேன்ஸ் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்காங்க, கே கேமராமேனு டேரக்டர் எல்லாரும் இருக்காங்க. எங்க நாலு பேருக்கு மேல சோப்னா வந்து மயங்கி விழுந்துடணும். அவ மயங்கிட்டு உம் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கா. நான் சிரிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த காமெடி என்னால மறக்கவே முடியாது. ஒரு நாள் ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். கேமராமேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு நீங்க எல்லாம் சிரிச்சு முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க, எங்களால முடியல அப்படின்ட்டாரு. அப்புறமா மறுபடியும் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு கமாண்ட் அடிக்கிறது முதல்ல நிறுத்து, வாயை மூடிட்டு இரு.
பாவம்.
எல்லாரும் அப்படியே கிள்ளிக்கிட்டோம், அப்படியே உம் சிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி முடிச்சு அந்த சீனை முடிச்சு கொடுத்துட்டு அப்பாடா முடிஞ்சிச்சு அப்படி இருந்துச்சு.
எத்தனை டேக் போனீங்க?
ஒரு எட்டு ஒன்பது போயிருக்கோங்க. அப்ப எங்களுக்கே சீ நம்ம என்ன இப்படி பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் பண்ணிட்டோம், இனிமேச்சு எவனா சிரிச்சிங்கன்னா அவ்வளவுதான் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
டைரக்டர் கடுப்பானாரோ இல்லையா, அந்த கேமராமேன் வந்து சொன்னார்.
ஐயோ ஆ அவரு ஏ என்னெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது, நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் பாரு அப்படின்னு. ஐயோ உங்களா சீரியஸ் வரோம் கம்முன்னு இருங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறமா தான் சரி.
அத கூட சிரிச்சே தான் சொல்லியிருந்திருக்கீங்க.
ம் அப்ப கூட அப்ப கூட சரத் சும்மா இல்லாம டென்ஷன் ஆயிட்டார் ஐயா அப்படின்னு, கம்முன்னு இருடா அப்படின்ட்டு. அப்புறமா அவர்கிட்ட போயிட்டு சார் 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 சாரி அப்படின்னு, சரி சரி ஓகே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ஓ my God! எனக்கு கேட்கும்போதே நான் இவ்வளோ சிரிக்கிறேன்.
ம் ஆஹ் எங்களுக்கு எங்களுக்கு வந்துட்டு இவ இவ நாங்க அப்படியே சப்போஸ் வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு எங்களே கிள்ளிட்டு நாங்க மூணு பேரும் அழுகுற மாதிரி இப்படி இப்படி ஐயோ அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தா கூட இவ சிரிச்சுட்டு அப்படின்றாங்க, வாய மூடுறீங்க அப்படிதான் இருந்துச்சு. லிட்ரலா அதெல்லாம் செம்ம ஃபன்னு.
ஓகே. உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் என்ன?
சிங்கிள் தான் இப்போதைக்கு கிடையாது.
Ready to mingle?
மேபி அடுத்த கம்மிங் இயர்ல கல்யாணம் நடக்கலாம்.
அம்மா இங்க இருக்காங்கன்ற பயத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல அப்பெல்லாம் கிடையாது. அவங்களே சொல்லு இந்த பொண்ணை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அமுக்கி வச்சிடணும்னு தான் அவங்களே நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்படியாம்மா? ஓகே.
அதனால மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அது நம்ம எவ்வளவு சொன்னாலும் இதுக்கு மேல ஒண்ணு வீட்டுல வச்சிருக்க முடியாதுன்றாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
So யா
okay. என்ன மாதிரி பையன் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? இந்த இந்த குவாலிட்டிஸ் இருந்தா ஓகே சொல்லிடுவேன்ப்பா அப்படின்னு.
ம் ரொம்ப கேரிங்கா இருக்கணும், அது ஃபர்ஸ்ட்.
ஓகே, கேரிங். ம்.
ஜோவியலா இருக்கணும். அப்புறம் என்ன, உம் நம்மள மாதிரி கிறுக்கா இருக்கணுங்க, அது போதுங்க.
உங்களை மாதிரி கிறுக்கா இருக்கணும்ன்றீங்களா? இருக்க இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும், அப்பதான் நம்ம ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ண முடியும்.
ஓகே. ஆ இருக்கேன். ஆ.
அதுதான், மத்தபடி எதுவும் இல்ல.
ஓகே, நோட் பண்ணிக்கோங்க பாய்ஸ்.
ம். <laughs> ம்.
நீங்க எல்லாம் கேட்ட கேள்விக்கு இங்க பதில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட வர
யாரும் கேட்கல, நீங்களா சொல்றீங்க.
கேட்டாங்க.
Right. ம்.
Okay, according to you ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற red flags and green flags என்னென்ன?
ம்.
நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப்ல.
ம். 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 ம்.
அண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க மற்ற ரிலேஷன்ஷிப்ல இன்னும் இவங்க டாக்ஸிக்கா இருக்காங்க, இல்லை இவங்க ஸ்வீட்டா இருக்காங்க, அந்த மாதிரி red flags and green flags என்னென்ன?
ம். ம். டாக்ஸிக்கா இருக்கிறதெல்லாம் நிறைய விஷயத்துல கேட்கும்போது இதெல்லாம் பண்ணாங்க இப்படிலாம் பண்ணும்போது ஏய் இது இதுக்கு எதுக்கு நீ ரிலேஷன்ஷிப்ல இருக்க? இதுக்கு நீ இல்லாம நீ தனியாவே சந்தோஷமா இருந்துட்டு போலாமே. லைக் உன்னோட அப்பா அம்மாவே உனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் குடுத்துருப்பாங்க. இவங்க யாரு? யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ பொறந்து வளர்ந்து திடீர்னு உன் லைஃப்ல வந்துட்டு இத பண்ணு, இத பண்ணாதன்னு சொல்றத நீ செய்யணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் மோர் ஓவர் ஒருத்தவங்களுக்காக நம்ம சேஞ்ச் ஆகணும்னாக்கா, அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம். இப்ப if suppose நான் உனக்காக சேஞ்ச் ஆகுறேன், நீ சேஞ்ச் ஆனா கூட, ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா எனக்கு இதுதான் அப்படின்ற நம்மளே நம்மளோட ரியல் இது வ வர ஆரம்பிச்சுரும்.
அண்ட் ரிக்ரெட்டும் சேர்ந்து வந்துரும்.
ரிக்ரெட்டும் செய்ய ஆரம்பிச்சுரும். சரி நான் ஏன் உனக்காக பண்ணேன் அப்படின்ற மாரி. ஸோ நம்ம நம்பளா இருக்கிற மாதிரி யார் அக்செப்ட் பண்ணிட்டு வராங்களோ, அந்த மாரி இருக்கிற பெர்சன்ஸா பார்த்து நம்மளுக்கு இது பண்ணிக்கிட்டா நல்லது.
கிரீன் ஃபிளாக்ஸ் என்னென்ன இருக்கணும்?
கிரீன் ஃபிளாக்ஸ்னா லைக் எப்படி சொல்றது? நம்ம ஃப்ரெண்ட்ஸ அவங்க ஃப்ரெண்ட்ஸா நெனச்சுக்கிட்டு, லைக் நம்ம ஃபேமிலிய அவங்க ஃபேமிலியா நெனச்சுக்கிட்டு, எல்லாரோடையும் ஜோவியலா பழகிட்டு, அ லைக் இப்போ நம்பலாம் ஒரு வைப்ல இருக்கும்போது அவங்க மட்டும் உம்முன்ட்டு இருக்கிறது, அந்த மாரிலாம் இருந்தா சுத்தமா செட்டே ஆகாதுன்னு எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிட்டு ஹேப்பியா இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்துட்டு லைக் நெறைய பிளேஸஸ் போகணும். ஏன்னா வீட்ல வந்துட்டு எங்கேயுமே போனது கிடையாது இதுவரைக்கும் வெளியில.
ஓகே. ஒரு எக்ஸ்ப்ளோரிங் மைண்ட் செட் இருக்கணும்.
மிஞ்சி போனா ஆ அந்த மைண்ட் செட் இருக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி லைக் நெறைய பிளேஸஸ் பார்க்கணும். அந்த மாதிரி. அப்புறம் நல்லா ஃபுட்டியா இருக்கணும். அப்பதான் நம்ம டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா சாப்பிடுறதுக்கு முடியும். அந்த மாதிரி தான்.
இப்போ நீங்க வந்துட்டு ஹோசூர் பேஸ், பட் பெங்களூர்ல ந- நிறைய நாள் இருந்திருக்கீங்க.
ம். ம்.
அங்க வந்துட்டு இருக்கிற இண்டஸ்ட்ரியில உங்க நீங்க ஜாப் பண்ணலையா? லைக் அங்க இருக்கிற சீரியல்ஸ் ஒரு மூவிஸ்ல, கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஒரு சீரியல் இண்டஸ்ட்ரி?
ம். இல்ல. கன்னடா ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில லைக் ஆடிஷன் போயிருக்கேன். பட் ஆனா எனக்கு என்னன்னா, அந்த கான்ஃபிடென்ட் வந்துட்டு லைக் அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம போற கான்ஃபிடென்ட்ன்ற அந்த ஒரு இது எனக்கு இருந்ததே கிடையாது.
ம்.
தமிழ்ல இருக்கிற மாதிரி எனக்கு அங்க இருந்தது கிடையாது. பிளஸ் நான் வந்து லைக் என்ன சொல்ல, அ டுவெல்த் வரைக்கும் ஹொசூர்ல தான் பார்ன் அண்ட் brought up. Twelfth வரைக்கும் ஸ்கூல் ஹொசூர்ல. அப்புறம் மறுபடியும் காலேஜ் சென்னையில. அப்புறம் மறுபடியும் ஒன் இயர் அப்படி தான் பெங்களூர்ல ஷிஃப்ட் ஆனோமே தவிர, அப்ப அப்ப கூட எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் தான் அங்க ஒர்க் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு பெருசா அவ்ளோ பேர தெரியும். இந்த இந்த பிளேஸ் இது இது தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா கன்னடா தெரியும். லைக் கேப் அண்ணா கிட்ட ಎಲ್ಲಿದೀನಾ அப்படி இப்படிலாம் கேட்டுட்டு, அந்த குட்டி அந்த சொல்ப அந்த மாதிரி இது மட்டும் தான் தெரியுமே தவிர, முழுசா கான்ஃபிடென்ட் வந்தது கிடையாது.
ம்.
ஸோ அதனால நெனச்சிருக்கேன் நானு. மேபி நம்ம இங்க ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கோம். ஃபிஃப்டீன் டேஸ் பெங்களூர்ல தானே இருக்கோம். அந்த ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம அங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாமேன்னு நெனச்சிருக்கேன். பட் ஆனா ட்ரை பண்ணதில்ல. அது ஏன்னு எனக்கும் தெரியல. மேபி இனிமே ட்ரை பண்ணுவேன்.
ஓகே.
ம்.
எவ்வளோ ப்ரொபோசல்ஸ் வந்துச்சு உங்களுக்கு?
ப்ரொபோசல்ஸ் எப்பயிலருந்து கேட்குறீங்க?
நீங்க சொல்லுங்களேன்.
என்னங்க அது ஒரு நம்ம ஒரு என்ன சொல்றது? ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்தே நெறைய வந்திருக்குங்க.
ஓகே.
ம். அது ம்.
அதுல வந்துட்டு ரொம்ப கியூட்டஸ்டான ப்ரொபோசல் பா, ரொம்ப கியூட்டா பண்ண ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னா அது என்னது?
கியூட்டுன்றத விட நம்மளுக்கு பாவமா இருக்குங்க சம்டைம்ஸ்.
என்னன்னு ப்ரொபோஸ் பண்ணாங்க?
ஐயோ! நம்மள ம் சி நம் நம்மளுக்கே தெரியும் இதெல்லாம் செட் ஆகாது.
பாவமா இருக்குமா?
ஏன்ப்பா நீ இவ்வளோலாம் ட்ரை பண்றேன்னு. பட் ஸ்டில் அவங்க வந்து அவ்ளோ மெ நமக்காக மெனக்கெடுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு, இவ்வளோலாம் மெனக்கெடாதீங்க, அவ்வளோலாம் ஒர்த் இல்லைங்கன்னு நம்மளுக்கே சொல்லணும் போல இருக்கும். ஸோ லைக் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் லைக் நல்ல பசங்களா இருந்துட்டு லைக் இந்த மாதிரி மனசார இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்க பசங்களா பார்க்கும்போது சரி லைக் you deserve better அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும்.
கடைசியில உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க.
சரி நம்மளை பத்தி நம்ம தான் தெரியும் நம்ம எவ்வளவு கோளாறுன்னு சொல்லிட்டு. இல்ல அதுக்கப்புறமா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் சரி தண்ணியில குதிக்க தான் போறியான்ற மாதிரி சரி குதிச்சு தொலை அப்படிதான் இருக்கும் லிட்ரலி.
ஓகே, வியர்டஸ்ட் ப்ரப்போசல்ஸ் என்ன வந்திருக்கு?
Weirdest proposal? ம்ஹும். எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
வியர்டான ஞாபகம் இல்லையா?
ம்ஹும். ம்ஹும்.
ஏங்க ஒரு பொண்ணா இருந்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரப்போசல் ஞாபகம் இல்லைன்றீங்க.
ஏங்க இதெல்லாம் நீங்க மேபி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா கூட இப்பெல்லாம் அந்த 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 சைடே போறதில்ல. ஃபுல்லா ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க டீனேஜர்ஸ் கொஸ்டின் கேக்குறீங்க.
ஓகே, டைம் இல்லை. ஓகே,
அதனால யோசிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப வருஷம் ஆச்சு அதெல்லாம் நடந்து, அதெல்லாம் எனக்கு மறந்துருச்சு.
இப்போ சிறகடிக்க ஆசையில வந்துட்டு என்ன மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஆப்வியஸா நிறைய வெளி வராத உண்மைகள் இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொன்றா எப்படி வெளி வரும்ன்றதுல தான்.
ஓகே, வெளி வராத உண்மைகள்.
ரோகிணியோட உண்மைகளா இருக்கட்டும், லைக் அந்த அஹ், ரோகிணியோட சைடு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டும் இருக்கிறது. அது ஒவ்வொன்றா வெளில வரத்துக்குள்ள அந்த அந்த ப்ராசஸ் தான் இனிமே பார்க்க போறீங்க.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க அந்த ஒர்க்கே எனக்கு வந்து டைம் போகுது அப்படின்னு.
ம்.
இந்த ஸ்கின் கேர், ஹேர் கேருக்குலாம் ஏதாவது ரொட்டீன் நீங்க பண்றீங்களா டெய்லி?
ம். ஹேர் கேருக்கும் போது ஆப்வியஸாக வீக்கெண்ட் ஆனால் அம்மா வந்து தலையில எண்ணெய் நல்லா தடவி வச்சு உட்கார வச்சிருவாங்க, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கின் கேர் வந்துட்டு லைக் ஐயோ அது பேர் மறந்து போச்சு எனக்கு. ஸ்னெயில் மியூசின் இருக்கு பார்த்தீங்களா? ஸ்னெயில் மியூசின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு.
ஓகே,
அது வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நைட்டு படுக்க போகும்போது, இல்லைன்னா மேபி நம்ம காலையில் மேக்கப் போகிறதுக்கு முன்னாடி போகும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்க டார்க் டார்க் ஸ்பாட்ஸாக இருக்கட்டும், அண்டர் ஐ இதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போய் போய் நம்மளுக்கு நல்ல கலர் கொடுக்க ஆரம்பிக்கும்.
அப்படியா?
அஹ் நம்ம ஸ்கின்ல சேஞ்சஸ் பயங்கரமாக தெரியும். ஓகே, எனக்குமே தெரியாது அது. அஹ் சம்யுக்தா இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்
அஹ் முத்தழகுல சம்யுக்தா அவங்க அவங்க தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் ஷோப்னா யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் நானும் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு தான் லைக் ஒரு வித்தின் ஒன் வீக்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. லைக் ரொம்ப ஸ்கின் ரொம்ப சாஃப்டா பல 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 எல்லாம் இருந்துச்சு.
ஓகே
ஐ நல்லா இருக்கே அப்படி இருந்துச்சு.
ஓகே ஓகே, ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் ஏதாவது ஃபாலோ பண்றீங்களா?
ஸோ அதுதான். ஹோம் ரெமடிஸ் அம்மா வந்து சும்மா அப்பைக்கப்ப எதனா பார்த்துட்டு வந்து இதான் இதை தடவாங்க தடவாங்க தடவிக்கு அவ்வளோதான். எனக்குன்னு பர்சனலாக எதுவும் தெரியாது, அம்மா கிட்ட தான் கேட்கணும்.
ஓகே, மேக்கப் ரொட்டீன் என்ன நீங்க பண்ணுவீங்க?
ம். மேக்கப் ரொட்டீன் ஆப்வியஸாக லைக் நான் சொன்னேன்ல அந்த ஸ்னெயில் மியூசின் அதை போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மாய்ஸ்சரைசர், இந்த ஸ்கின் ஸ்கின் கேர் ரொட்டீன் எல்லாமே போட்டுருவேன் நான்.
மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், சீரம்.
சன்ஸ்க்ரீனு, சீரம் அதெல்லாம் போட்டுட்டு தர்மா இருக்கு, தர்மா டிஃபைன் நினைக்கிறேன் அந்த ந- அது. அதுக்கப்புறம் அஹ் வேற என்ன, லைக் டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம எந்த கேரக்டர் பண்ணுறோன்றதை பொறுத்து நம்ம பிரைட்டான மேக்கப் பண்ணணுமா இல்லை லைட்டாக பண்ணிக்கணுமா அந்த மாதிரி.
ம்
இப்போது சின்ன மருமகள்லாம் ரொம்ப லைட்டான மேக்கப் தான். அதில் வந்து மேக்கப்பே நிறைய பேர் ஃபுல்லாக போடவே மாட்டோம், ரொம்ப லைட்டாக தான் போடுவோம். ஸோ வெறும் கன்சீலர்ஸ் மட்டும் போட்டுட்டு லிப்ஸ்டிக் போட்டு போய் நின்றுடுவோம். இல்லை நம்ம இந்த மாதிரி ஜீவா கேரக்டர் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னாக்கா ஒரு நாலஞ்சு எக்ஸ்ட்ரா கோட்டிங் அடிச்சுட்டு அப்புறம் போய் நிக்கிறது அந்த மாரி தான்.
ஓகே. நீங்க ஃப வெளிய போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லைக் வந்து சீரியல்ஸ்லாம் நடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டார்ட்டிங்ல வந்துட்டு வெளிய போகும்போது நெறைய பேர் அவ்வளவா ரெகக்னைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
பட் ஒருத்தவங்க ரெகக்னைஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த ஃபர்ஸ்ட் மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. ஏன்னா, நானும் அம்மாவும் like we used to go like நமக்கு தெரியும்ல, இப்போ பெங்களூர்லேருந்து இங்க வந்துட்டோம். நானும் அம்மாவும் மட்டும் தான் இருக்கோம். வீட்ல இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் கோயிலுக்கு போவோம். இல்லைன்னா எங்கன்னா மாலுக்கு போவோம், மூவி போவோம். நானும் அம்மாவும் தான் சுத்திட்டே இருப்போம். அப்போ வந்து மெட்ரோல போம்போது லைக் ஒரு அது நான் முத்தழகு பண்ண ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அது வரைக்குமே கண்டுபிடிச்சது இல்ல.
ம்.
அம்மாவும் நானும் பேசிட்டு இருப்போம். நிஜமாவே யாருக்கும் தெரியலையா? இல்ல தெரிஞ்சும் கண்டுக்காத மாதிரி இருக்காங்களா? அப்படிலாம் பேசிட்டு இருப்போம். அப்புறம் வந்துட்டு மெட்ரோல ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, நீங்க முத்தழகுல வர பொன்னி தானே அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு. சரி அப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட சொல்லலாம்னு திரும்புறேன். அதுக்குள்ள அவங்களே சொல்றாங்க, நான் கண்டுபிடிக்கலன்னு. ஓ அப்ப வேற யார் கண்டுபிடிச்சாங்கன்னா என் பொண்ணு தான் கண்டுபிடிச்சா. அந்த பொண்ணு இத்தினோண்டு இருக்குது, எல்கேஜி என்னமோ தான் படிக்குது.
ஓ!
நான் சொன்னேன்ல அது பொன்னி அக்கா தான் அப்படின்னு அந்த பொண்ணு தான் கண்டுபிடிச்சிருக்கு. அப்புறமா அம்மாட்ட சொல்லிட்டு, அம்மா எனக்கு ஜாலியா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் போய் அவங்க போட்டோ எடுத்தாங்க. அப்புறம் நான் அவங்க கிட்டயே சொல்லிட்டு, லைக் நீங்க தான் போட்டோ எடுத்திருக்கீங்க, நானும் உங்களோட போட்டோ எடுத்துக்கிறேன், நான் மறக்கக்கூடாதுன்னு அந்த பொண்ணோட போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
கியூட்டுங்க.
ம் மெட்ரோ ஸ்டேஷன்ல எங்க ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் நினைக்கிறேன். ஆமா அங்க.
Thank you so much Atchaya. It was great talking to you.
Thank you. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா போச்சு. Thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.